வணக்கம். நம்ம ஏன் துன்பப்படுறோம்? இந்த கோபம், கவலை, மன அழுத்தம் இதெல்லாம் உண்மையில எங்கிருந்து வருது? இன்னைக்கு நம்ம பகவத் பாதையோட போதனைகள் மூலமா நம்ம மனசுக்குள்ள நடக்கிற போராட்டங்களோட ரகசியத்தையும் அதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுங்கிற வழியையும் ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில ஒரு கட்டத்துல இந்த கேள்வியை யோசிச்சிருப்போம் இல்லையா? இந்த டென்ஷன், இந்த கோபம், இந்த சோகம் இதெல்லாம் எங்க இருந்து தாயா வருது? வெளியில இருந்து வருதா, இல்ல நமக்குள்ளே வேற எங்க இருந்தாவது வருதா? இந்த கேள்விதான் நம்மளோட இன்னைக்கு தேடலோட முதல் புள்ளி. ஸ்ரீ பகவானோட இந்த வார்த்தைகளை கொஞ்சம் பாருங்க. இது ஏதோ மெதுவா மாறச் சொல்ற விஷயம் இல்ல, போர்க்கால வேகத்துடன் செயல்பட சொல்லுது. அதாவது நம்ம கஷ்டத்தோட மூல காரணத்தை தள்ளி போடாம உடனடியா இப்பவே அதை நேருக்கு நேர் சந்திக்கணும்னு சொல்லுது. இது ஒரு உள்மன புரட்சிக்கான நேரடி அழைப்பு.
சரி, நம்மளோட முதல் படி இந்த தேடலோட ஆரம்பம். நம்மில் பல பேர் மன அமைதிய வெளியில தேடிட்டு இருக்கிறோம். ஆனா உண்மையான தேடல் எங்க தொடங்குதுன்னா, நமக்கு உள்ளே நடக்கிற அந்த போராட்டத்தை நேருக்கு நேரா சந்திக்கும் போதுதான்.
நம்மளோட பழக்கமே என்ன? ஆபீஸ்ல டென்ஷன், வீட்ல பிரச்சனை, பண கஷ்டம்னு இப்படி எது நடந்தாலும் சூழ்நிலையும் மத்தவங்களையும் குறை சொல்றதுதான். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இந்த போதனை ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. ஒருவேளை பிரச்சனை உண்மையான காரணம் வெளியே இல்ல, நமக்குள்ளதான் இருக்குன்னா என்ன பண்றது?
இந்த உணர்வு நம்மள பல பேருக்கு நல்லா தெரிஞ்ச ஒண்ணு. நம்ம மனசு உருவாக்குன ஒரு கதைக்குள்ளேயே நாம ஒரு கேரக்டரா வாழ்ந்துட்டு இருக்கிறது. நேத்து நடந்ததையே நினைச்சு வருத்தப்படுறது, நாளைக்கு என்ன ஆகுமோன்னு கவலைப்படுறதுன்னு அந்த எண்ண ஓட்டத்துல சிக்கிட்டு அதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுனே தெரியாம தவிக்கிறது.
இந்த தேடல்ல இப்போ நாம ஒரு முக்கியமான திருப்பு முனைக்கு வர்றோம். அதுதான் ஒரு புதிய பார்வை. இது நாம பிரச்சனைகளை பார்க்கிற விதத்தையே தலைகீழா மாத்தி போடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த போதனை. இங்க தான் விஷயத்தோட மையப்புள்ளியே இருக்கு, மனதின் கதை. அதாவது நம்ம மனசு ஒவ்வொரு நொடியும் கதைகளை சொல்லிட்டே இருக்கும். அவர் என்ன மதிக்கவே இல்ல, நான் இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன், எதிர்காலம் எப்படி இருக்குமோ தெரியலையே, இப்படி ஆயிரக்கணக்கான கதைகள். நாம பிரச்சனைன்னு நினைக்கிறது இந்த மனசோட கதைகளை தானே தவிர நிஜத்தில் நடக்கிற விஷயங்களை இல்ல.
இங்க தான் விடுதலைக்கான ரகசியமே இருக்கு. நீங்க உங்க எண்ணங்களோட சண்டை போட வேண்டாம், அதை அடக்கவும் முயற்சி பண்ண வேண்டாம். அதுக்கு பதிலா அந்த எண்ணங்கள் உங்களுடையது இல்ல, அது வானத்துல வர்ற மேகம் மாதிரி தானா வருது தானா போகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு சாட்சியா தூரமா நின்னு கவனிச்சாலே போதும். அதுவே விடுதலை.
இப்போ மனசோட ரகசியத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. நம்மளோட உள் உலகம், அதாவது நம்ம எண்ணங்களும் உணர்வுகளும் எப்படி நம்மளோட வெளி உலக அனுபவங்களையே மொத்தமா தீர்மானிக்குதுன்னு பார்க்கலாம்.
உறவு சிக்கல்கள் நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்கிற ஒரு பெரிய தலைவலி இல்லையா? ரொம்ப நெருக்கமா இருக்கிற உறவுகள்ல கூட ஏன் இவ்ளவு வலிகளும் தப்பான புரிதல்களும் வருது? இது கேக்குறதுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம், ஆனா இதுதான் உண்மை. நாம ஒருத்தரோட உறவுல இருக்கும்போது அந்த உண்மையான நபரோட பழகல, அதுக்கு பதிலா அவரை பத்தி நம்ம மனசுக்குள்ள நாமளே ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணி வச்சிருப்போம் இல்லையா? அந்த இமேஜோட தான் பேசுறோம், பழகுறோம். நம்ம எதிர்பார்ப்புகளால் உருவான அந்த இமேஜ் உடையறப்ப தான் உறவுல சிக்கல் வெடிக்குது.
இது மனசோட இன்னொரு வேலை. நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும், சந்திக்கிற ஒவ்வொருத்தரையும், ஏன் நம்மளையுமே கூட இது சரி, அது தப்பு, இவங்க நல்லது, அவங்க கெட்டதுன்னு ஒரு பெட்டிக்குள்ள அடைச்சு லேபிள் ஒட்டிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி தொடர்ந்து ஜட்ஜ் பண்றது ஒரு முடிவே இல்லாத மன போராட்டத்தை உருவாக்குது.
அப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி லேபிள் பண்றதுங்கிறது மனசோட ஒரு மெக்கானிக்கல் ஃபங்க்ஷன், அவ்வளவுதான். ஒரு கம்ப்யூட்டர் கணக்கு போடுற மாதிரி. அது அந்த நிமிஷத்தோட உண்மையான யதார்த்தம் கிடையாது. இத நாம உணரும்போது அந்த ஜட்ஜ்மெண்ட்ஸோட பிடியிலிருந்து மெதுவா வெளியே வர ஆரம்பிக்கலாம்.
இப்ப நாம பயணத்தோட உச்சக்கட்டத்துக்கு வந்துட்டோம். இங்க ஒரு மிகப்பெரிய உணர்வு, ஒரு உண்மையின் தரிசனம் நமக்கு கிடைக்குது. அது வரைக்கும் சிக்கலா தெரிஞ்ச எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வா அமையிற ஒரு தரிசனம் இது. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நம்ம மனசு சொல்ற கதைகள் எல்லாம் உண்மையே இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ எதுதான் உண்மையான யதார்த்தம்?
இங்க ரெண்டு விதமான வாழ்க்கைய நாம ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒன்னு, மனசோட கதைக்குள்ள ஒரு கைதி மாதிரி சிக்கி வாழ்றது. இன்னொன்னு, எந்த கதையோட தாக்கமும் இல்லாம இந்த நிகழ்கணத்தோட யதார்த்தத்துல சுதந்திரமா வாழ்றது. எண்ணங்களுக்கு அடிமையா இருக்க போறோமா, இல்ல எண்ணங்களை கவனிக்கிற சாட்சியா இருக்க போறோமா? இதுதான் வித்தியாசம்.
இங்க தான் அந்த ஆஹா மொமெண்ட் வருது. உங்க மனசுங்கிறது நீங்க இல்ல, அது வெறும் ஒரு கருவி. அதோட இயக்கத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும், அதை கட்டுப்படுத்த முயற்சி பண்ண தேவையில்ல. நீங்க அந்த மனசோட இயக்கத்தை கவனிக்கிற சாட்சின்னு உணர்றது தான் உண்மையான முழுமையான விடுதலை.
வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய அந்த ஒரு தருணம், அந்த ஒரு நொடி இதுதான். நாங்கிறது என் எண்ணம், என் உணர்வு, என் உடம்புன்னு இருந்த அடையாளத்திலிருந்து விடுபட்டு நாங்கிறது இதையெல்லாம் கவனிக்கிற ஒரு அசையாத சாட்சிங்கிற நிலைக்கு வர்றதுதான் உண்மையான மாற்றம். சரி, இந்த ஆழமான உண்மையை தத்துவமா மட்டும் வச்சுக்காம நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி பயன்படுத்துறது? வாங்க, அதுக்கான சில பிராக்டிக்கல் வழிகளை இப்ப பார்க்கலாம்.
இதோ ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நாலு ஸ்டெப் பயிற்சி. உதாரணத்துக்கு, உங்களுக்கு திடீர்னு கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்க. உடனே கத்துறதுக்கு பதிலா முதல்ல ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. ரெண்டாவது, அந்த கோபத்துக்கு பின்னாடி என்ன எண்ணம் ஓடுதுன்னு கண்டுபிடிங்க. அவர் என்னை அவமானப்படுத்திட்டாருங்கிற மாதிரி ஒரு கதை ஓடும். மூணாவது, இது வெறும் ஒரு எண்ணம் தான், நிஜம் இல்லைன்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. நாலாவதா, உங்க கவனத்தை மெதுவா இப்போ இந்த நிமிஷத்துக்கு கொண்டு வாங்க. இந்த பயிற்சி உங்களுக்கும் உங்க உணர்ச்சிகளுக்கும் நடுவுல ஒரு சின்ன இடைவெளியை உருவாக்கும்.
இதை நீங்க தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில நடக்க போற மாற்றங்கள் உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கும். உறவுகள்ல போலித்தனம் குறைஞ்சு உண்மையான புரிதல் உருவாகும். உங்க மனசுக்குள்ள நடக்கிற போராட்டம் ஓய்ஞ்சு ஒரு ஆழ்ந்த அமைதி கிடைக்கும். பயத்துல முடிவெடுக்கிறத விட்டுட்டு தெளிவான பார்வையோட முடிவெடுப்பீங்க. எல்லாத்துக்கும் மேல உங்க மனசோட சர்வாதிகாரத்திலிருந்து நீங்க விடுதலை அடைஞ்சு அதுக்கு எஜமானரா மாறுவீங்க.
முடிவா நாம வந்து சேர இடம் ரொம்ப சிம்பிளான ஒரு உண்மைதான். நாம இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிற இந்த மனம்னா என்ன? ஆழமா கவனிச்சு பார்த்தா அது வெறும் எண்ணங்களோட ஓட்டம் தானே தவிர அதுக்குன்னு தனியா ஒரு உருவம் இல்ல. இந்த உண்மையை உணர்றதுதான் முழுமையான விடுதலை.
இந்த விளக்கம் இங்க முடியுது. ஆனா உங்களுக்கான உண்மையான பயணம் இப்போதான் ஆரம்பிக்குது. இந்த கேள்வி உங்களுக்காக. உங்க மனசோட ஓட்டத்தை, அது சொல்ற எண்ணற்ற கதைகளை எந்தவித ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம ஒரு சாட்சியா நின்னு கவனிக்க நீங்க தயாரா? பதில் உங்ககிட்ட தான் இருக்கு.